ஹரி ஓம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் தந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் போற்றும் திருவேங்கடம். அந்த ஆழ்வார்கள் போற்றக்கூடிய திருவேங்கடத்திலே பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்ததான முதல் திருவந்தாதியினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். ஆழ்வார்கள் அருளிச் செய்ததான தீந்தமிழ் பாசுரங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று சொல்லப்படுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணையை ஆழ்வார்கள் பறக்க பேசுகிறார்கள். ஆழ்வார்கள் எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களிலே ஆழ்ந்து அமிழ்ந்து ஆழங்கால் பட்டு அதனாலே ஏற்பட்ட அனுபவம், அந்த அனுபவத்தை வெளிப்படுத்தி பாசுரங்களாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். செந்தமிழ் மொழியிலே இருக்கக்கூடிய இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் திருவேங்கடப் பெருமாளுடைய திருப்பெரும் கருணையையும் திருக்கல்யாண குணங்களையும் பறக்க பேசுகின்றன. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே குடிகொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் நின்றும் இருந்தும் கிடந்தும் அனுக்கிரகம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய அர்ச்சையிலே காட்சி கொடுக்கக்கூடிய பகவானுடைய திருப்பெருங்கருணையை எல்லாம், திருக்கல்யாண குணங்களை எல்லாம், திருமேனி அழகையெல்லாம் வெளிப்படுத்துமா போலே ஆழ்வார்கள் மிக அழகான பாசுரங்களை எல்லாம் மிக அழகான தமிழ் மொழியிலே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆழ்வார்கள் போற்றும் திருவேங்கடம். பொய்கை ஆழ்வாருடைய பாசுரம் முதல் திருவந்தாதியிலே முப்பத்தி ஒன்பதாவது பாசுரம். இடந்தது பூமி எடுத்தது குன்றம் கடந்தது கஞ்சனை முன்னஞ்ச கிடந்ததுவும் நீரோதமா கடலே நின்றதுவும் வேங்கடமே பேரோதவண்ணர் பெரிது.
இழந்தது பூமி எடுத்தது குன்றம், கடந்தது கஞ்சனை முன்னஞ்ச கிடந்ததுவும் நீரோதமா கடலே, நின்றதுவும் வேங்கடமே பேரோதவண்ணர் பெரிது. பொய்கையாழ்வார் அருளிச் செய்ததான இந்த பிரபந்தத்திலே இந்த பாசுரத்தினுடைய விளக்கத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கடல் போன்ற நிறமுடைய எம்பெருமாள் முன்பு ஸ்ரீ வராகமூர்த்தியாக அவதரித்து பூமி பிராட்டியை ரட்சித்தார். கோவர்தன மலையை குடையாக பிடித்து அத்தனை ஜீவராசிகளையும் காத்து ரட்சித்தார். கொடிய கம்சன் அஞ்சும்படியாக அவனுடைய இருப்பிடத்திற்கே சென்று அவனை கொன்றார். திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் திருவேங்கடமலையிலே மிக்க விருப்பத்துடன் நின்று என்றென்றும் அடியவர்களுக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கிறார் என்பதாக இந்த பாசுரத்தினுடைய விளக்கமானது அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை முதல் திருவந்தாதியினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தை அனுபவிப்போம். இடந்தது பூமி எடுத்தது குன்றம், கடந்தது கஞ்சனை முன்னஞ்ச கிடந்ததுவும் நீரோதமா கடலே, நின்றதுவும் வேங்கடமே பேரோதவண்ணர் பெரிது. திருவேங்கடமலையிலே நின்று அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமாள் ஸ்ரீனிவாசன், ஏழுமலை வாசன், சப்தகிரி வாசன், ஸ்ரீனிவாசனுடைய திருநாமங்களை சொல்லுவோம். ஆழ்வார் பாசுரங்களை எல்லாம் சேவிப்போம். எம்பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற்று உய்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.